திப்பிலி இலையும் மருத்துவ பண்பு கொண்டதுதான். இது சுவாச பிரச்சனைகளை சரியாக்குகிறது. மூச்சுக்குழலில் ஏற்படும் அலர்ஜி, ஆஸ்துமா, இருமல், சளி போன்ற சுவாச பிரச்சனைகளை தடுக்கிறது. பல்வலி, வாய் புண்களையும் குணமாக்கும் தன்மை கொண்டது. இந்த திப்பிலி இலையில் மலச்சிக்கல், வயிற்று வலியையும் குணமாக்கும் ஆற்றல் கொண்டுள்ளது. கெட்ட கொலஸ்ட்ராலை உடலிலிருந்து அழிக்கிறது. மாதவிடாய் சுழற்சியை சீராக வைத்திருக்கவும் இந்த திப்பிலி இலைகள் பயன்படுகின்றன. ஆண்களின் விந்தணுவின் தரத்தை இது மேம்படுத்துகிறது. திப்பிலி இலையை பொதுவாக பொடியாகவோ அல்லது லேகியமாகவோ பயன்படுத்துவார்கள். அல்லது திப்பிலி இலையை போட்டு கசாயம் செய்தும் குடிக்கலாம். திப்பிலி இலைகளிலும் கப்பத்தை உடலில் இருந்து குறைக்கும் பண்புகளை பெற்றுள்ளன. இந்த திப்பிலி இலைகளும் நுரையீரல் ஆரோக்கியத்திற்கு பயன்படுகிறது. திப்பிலி இலை மட்டுமில்ல, திப்பிலி இலையின் தண்டும் மருத்துவ பண்புகள் நிறைந்துள்ளன. இந்த திப்பிலி தண்டிலிருந்து எடுக்கப்படும் சாறு அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் நிறைந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் வலி நிவாரண பண்புகளையும் கொண்டுள்ளது. வலி அதிக அளவில் இருக்கும் இடங்களில் திப்பிலி தண்டின் சாறை எடுத்து தேய்த்தால் வலி சரியாகிவிடும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க.